ஆதியாகமம் ஏழு ஒன்று.
கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும்
ம் கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள்.
பேழைக்குள் பிரவேசியுங்கள். இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக
இந்த சந்ததியிலே உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன்.
நீதிமானாக கண்டேன்.
நீயும் உன் வீட்டாரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். அதாவது ஆபத்திற்கு ரட்சிக்கப்படுங்கள். ஒரு பெரிய ஆபத்து அந்த காலத்தில் உலகத்தை சூழ்ந்து கொண்டபோது அதிலே தேவன் தெரிந்து கொண்டவர்களை தப்புவித்த விஷயத்தை பைபிள் நமக்கு அழகாக சொல்லுகிறது. அப்போ நம்ம எதுக்காக ஜெபிக்கணும்? நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் பரலோகம் என்ற பேழைக்குள் வந்துவிட வேண்டும். ஆமீன் சொல்லுங்க. இந்த உலகம் அழிய போகிறது, இந்த பூமி வெந்து உருகி போகும், இந்த வானம் மடமடவென்று ஒளிந்து போகும்னு பைபிள் பதிவு செய்திருக்கிறது. ஆகையால் நாம் ஜெபிக்க வேண்டிய விஷயம், ஆண்டவரே எங்க குடும்பமும் பரலோக ராஜ்யம் என்ற பேழைக்குள் ஏறிக்கொள்ள எங்களுக்கு உத்தரவாக வேண்டும். ஆமீன் சொல்லுங்க. வேத அடிப்படையிலே நம்ம சில ஜெப குறிப்பை கேட்கிறோம். நாம் இன்றைக்கு இந்த இடத்தில் வந்திருப்பது எதற்கு அப்படின்னு கேட்டால், அந்த உலகத்தில் ஒரு நல்ல பெரிய வாழ்க்கை வாழ்ந்து அப்படி சுகபோகமாக இருப்பதற்கு என்று நினைக்க வேண்டாம். நம்முடைய நோக்கமே பரலோகம். எத்தனை பேர் ஆமீன் சொல்லுவீங்க? இந்த குடும்ப ஆசீர்வாதத்தின் நோக்கம் நாம் எல்லாரும் பரலோகம் செல்ல வேண்டும். அந்த நோக்கத்திற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறோம். அந்த நோக்கத்தை மையப்படுத்தி தான் ஊழியமே செய்யப்படுகிறது. நம்ம ஊழியத்தை கவனித்து பார்த்தீங்கன்னா எப்பவும் ரட்சிப்பை பற்றியே பிரகடனப்படுத்தி கொண்டே தான் இருப்போம். ரட்சிக்கப்படாத ஒருவரும் தெய்வ ராஜ்யத்தில் போக முடியாது. அப்படியானால் நாம் ஜெபிக்கணும், எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ரட்சிப்பு என்பது நமக்கு எளிதான ஒன்று, அது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. ஆனால் தேவனுக்கு அது பெரிய விலை கொடுத்து வாங்கப்பட்டது. அது அவருக்கு கடினமாக இருந்தது, நமக்கு எளிது. இனி அந்த ரட்சிப்பிற்காக கால் கடுக்க நடக்க வேண்டாம். இனி அந்த ரட்சிப்பிற்காக நாம் ஊரெல்லாம் சுற்றி வர வேண்டாம். இனி நாம் நோக வேண்டாம். நம்முடைய வீட்டுக்குள்ளே ரட்சிப்பு வந்துவிடும். எத்தனை பேர் ஆமீன் சொல்லுவீர்கள்? இதை தான் நம்ம தெளிவாக அறிஞ்சிக்கணும். ஆனால் தேவனுக்கு அது கிரயம் செலுத்தப்பட்டது. தம்முடைய சொந்த குமாரனை தந்து அவருடைய இரத்தத்தை கீழே சிந்துவதற்காக அனைத்து உபத்திரவங்களும் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் நமக்கு அது ஈஸி. இதுதான் தெய்வத்தின் அன்பு. எத்தனை பேர் ஆமீன் என்று சொல்லுவீர்கள்? இந்த அன்பை உணர்ந்து கொண்டு இந்த ரட்சிப்பை குறித்து கவலை இல்லாமல் ஒரு குடும்பம் வாழுமானால் என்ன சொல்வது? யோசித்து பாருங்க. இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பை குறித்து கிறிஸ்தவங்களுக்கே கவலை இல்லைன்னா அப்புறம் என்ன?
ரட்சிக்கப்படாம பரலோகம் போக முடியும்னு யார் உங்களுக்கு போதிச்சது? அப்படி எங்கேயாவது வழி இருக்கா? யாரோ ஒருத்தர் சொன்னார் என்று சொல்லி அதுல நீங்க உங்க மனசை லயிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்க ஒவ்வொருத்தருடைய கையிலும் கர்த்தர் வேதத்தை தந்திருக்கிறார். உனக்கு வேதத்தை படிக்க தெரிவதற்காகத்தான் உன்னை கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைத்தார். நீ பைபிளை படிக்கணும், தெய்வத்தை படிக்கணும். அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் நீ படிக்க போனாய். உன் கையில் பைபிள் இருக்கு, நீ படிக்க வேண்டியதுதான், யாரையும் பார்க்க வேண்டியதில்லை. பைபிளை படி, அதில் என்ன இருக்குன்னு கண்டுபிடி. டவுட்ஸுகளை தெய்வ பிள்ளைகளுடைய வாக்குகளை கொண்டு சரிப்படுத்து. உன்னை சரிப்படுத்தி தெய்வம் என்ன விரும்புகிறான்னு கண்டுபிடிச்சு அதுக்கேற்றபடி வாழு, அவ்வளோதான். ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா. ஆகவே ஒவ்வொரு தெய்வ பிள்ளையும் ரட்சிக்கப்படணும். ரட்சிக்கப்படாம பரலோகம் போக முடியாது. ரட்சிப்பை தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளணும். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை பற்றி நீங்கள் கவலை அற்றவர்களாய் இருப்பீர்களானால் தண்டனை நாளில் எப்படி தப்பிக்கொள்ளுவீர்கள் என்று எழுதப்படவில்லையா? ஆகையால் இன்றைக்கு நம்முடைய உள்ளத்தை திறந்து ஆண்டவர் சமூகத்தில் கேட்கணும், ஆண்டவர் என் குடும்பம் அத்தனை பேரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் ரட்சிக்கப்படணும், அதுக்கான கிருபை தாங்க அப்படி சொல்லி நம்ம இன்னைக்கு ஜெபிக்க போறோம். எத்தனை பேர் உங்க கணவனை நேசிக்கிறீங்க? மனைவியை நேசிக்கிறவங்கெல்லாம் கை உசத்துங்க. எல்லாரும் நேசிக்கிறீங்க இல்லையா? நிறைய பேர் யோசிக்கிறீங்க, என்னத்துக்கு இந்த கல்யாணத்தை பண்ணணும், இதை மட்டும் பண்ணாமல் இருந்தால் எவ்வளோ ஜாலியாக வாழ்ந்திருப்போம் அப்படின்னு யோசிக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. எப்போ நீங்கள் முழுமை அடைஞ்சீங்க தெரியுமா? உங்கள் திருமணத்தின் வாயிலாக தான் முழுமை அடைகிறீர்கள். அன்றைக்கு தனி மனிதனான நீங்கள் திருமணத்தின் வாயிலாக குடும்பஸ்தனாய் மாறினீர்கள். உண்மையில் சொல்ல போனால் ஒரு தகப்பனாய் மாறினீர்கள், ஒரு தாயாய் மாறினீர்கள். இதெல்லாம் தெய்வம் நமக்கு தந்த பதவி, இந்த உலகத்தில் தந்த பதவி. இதை அனுபவிப்பதற்கு நாம் திருமணமானது நல்லது. ஒரு ஆமீன் சொல்லுங்க. ஆனால் அதுக்குள்ள இருக்கிற கஷ்டத்தை நினைச்சு குழஞ்சிடக்கூடாது. கஷ்டத்தை நம்ம முழங்கால் போட்டு தீர்க்க முடியும். அதுதான் விசுவாசம். அல்லேலூயா. இந்த உலகத்தில் ஒருத்தர் பிறந்தது எதுக்கு அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரே விதத்தில் பைபிள் விடை சொல்லுகிறது, துன்பப்படவே மனுஷன் பிறந்திருக்கிறான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்ம இங்கே சுகமாக வாழ்கிறதுக்கு பிழைக்க வரல. பைபிள் சொல்லுது துன்பப்படுவதற்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதுக்கு பிறகு துன்பத்தை மாற்றணும்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. துன்பத்தை தாங்கி போவதற்கான கிருபை தாங்கன்னு கேளுங்க. ஜெபத்தை மாத்திருங்க. ஆமென் சொல்லுங்க. துன்பத்தை தாங்குவதற்கான பலம் தாங்க, இந்த வலியை சுமப்பதற்கான திராணி தாங்க, இந்த மதிலை தாண்டுவதற்கான சக்தி தாங்க. இப்படித்தான் கேட்கணுமே தவிர துன்பம் மாறும்னு கேட்டால் நான் நினைக்கிற அளவில் துன்பம் மா ஒன்று மாறலாம், ஆனால் அடுத்தது வந்து சேர்ந்துருதே. அதனால நூற்றுக்கு நூறு துன்பம் மாறும் என்று நான் கேரண்டி தர முடியாது. துன்பங்களோடு கூட அநேக நன்மைகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். சோ இதை மாற்றுவதற்கு நமக்கு முழங்கால் தந்திருக்கிறார். நாம் ஜெபித்தால் ஜெபத்தை கேட்கிற தெய்வம் இருக்கிறார். அதை வைத்து நாம் தப்பிக்கொள்ள வேண்டும். அப்போ அடுத்த கதை நம்ம போனோம். நம்முடைய வீட்டில் உள்ள எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புதலே மிக முக்கியம். அந்த மனம் திரும்புதலுக்காக நாம் ஜெபிக்கணும். எப்படி ஜெபிக்கணும் தெரியுமா? கண்ணீரோடு ஜெபிக்கணும். சும்மா ஜெபிக்க கூடாது. ஒரு பெயின் நெஞ்சில் வரணும். கூட இருப்பது புருஷன். நீங்க சமைச்சு கஷ்டப்பட்டு சாப்பாடு பண்ணி விருந்து பண்ணி ஒவ்வொரு நாளும் கவனிக்கிற நபர் மரணத்தின் வாயிலாய் நரகத்துக்கு போனால் நஷ்டம் யாருக்கு? உங்களுக்கு தான். உங்க பிள்ளைக்கு நரகத்துக்கு போனால் நஷ்டம் யாருக்கு? உங்களுக்கு. அப்ப எப்படி ஜெபிக்கணும்? வலியோட ஜெபிக்கணும், பெயினோட ஜெபிக்கணும். ஒரு பிரசவ ஸ்திரீக்கு என்ன வலி வருமோ அதே வலியோட ரட்சிப்பிற்காக ஜெபிக்கணும். இது ஒரு முக்கியமான விஷயம். ஆமேன். எத்தனை பேர் ஆமேன் என்று சொல்லுவீர்கள்? முக்கியமான விஷயம். கண்ணீரோடு ஜெபிங்க. என் குடும்பம் இத்தனை வருஷம் ஆச்சு, என் புருஷன் இத்தனை வருஷம் ஆச்சு, என் பிள்ளை பிறந்து இத்தனை வருஷம் ஆச்சு, நாங்கள் குடும்பமாக இணைஞ்சு இன்னும் எங்கள் வீட்டில் யாரும் ரட்சிக்கப்படலை. ஆண்டவரே அந்த ரட்சிப்பை தாங்க. இன்னொரு விஷயத்தை கூட சொல்லிட்டு ரட்சிப்புக்கு ஜெபிக்கிறது நல்லதுன்னு எனக்கு ஆவியானவர் சொல்றார். ரட்சிப்புன்றது அவ்வளோ பெருசான கஷ்டம் ஒன்றும் கிடையாதுங்க நமக்கு. ரட்சிப்பை ஒரே நாளில் வாங்க முடியும்னு நான் விசுவாசிக்கிறேன். ஒரே இரவுல வாங்க முடியும்னு விசுவாசிக்கிறேன். ரெண்டோ மூன்றோ இரவுகளில் வாங்க முடியும்னு விசுவாசிக்கிறேன். ஒரு வாரத்தில் வாங்க முடியும்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இந்த ஒரு வாரத்திலேயோ ஒரே நாள்லையோ மூணோ ரெண்டோ நாட்களிலோ வாங்கக்கூடிய ரட்சிப்பை பத்து வருஷமா வாங்கலைன்னா என்ன அர்த்தம்? இருபது வருஷமா இன்னும் வாங்கலை, நான் சர்ச்சுக்கு வந்துட்டு தான் இருக்கேன், நான் இன்னும் வாங்கலைன்னா அர்த்தம் என்ன? இன்னும் என் புருஷன் மனம் திரும்பலை அப்படின்னு சொல்லி நீங்க வேதனைப்படுவது ஒரு பக்கம் சரியா இருந்தாலும் நம்ம எந்த அளவுக்கு ஜெபித்திருக்கிறோன்றதை முக்கியப்படுத்தணும். தெய்வத்துக்கு ரட்சிப்பு வேணுமா? விசுவாசி காத்திருக்கணும். இது தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் ரட்சிப்பு இவ்வளோ பக்கத்தில் தான் இருக்குதா, இதை எடுக்க தான் நான் இவ்வளோ வருஷமாக போராடிட்டு இருக்கிறேன்னா அப்படி முதல்ல அஞ்சு நிமிஷம் ஜெபத்தை தூர போடுங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஜெபம் ரட்சிக்காது. அஞ்சு அஞ்சு நிமிஷம் கையை வச்சு என்னை ரட்சியும் ஆண்டவரே சொன்னால் அது ரட்சிப்பு வராது. அது நீங்கள் உங்களை ஏமாத்தலாம். ஒரு மணி நேரம் எனக்கு ரட்சிப்பு தாருங்கன்னு சொன்னாலும் ரட்சிப்பு வராது. ரெண்டு மணி நேரம் ஒன்னா ஜெபம் பண்ணாலும் ரட்சிப்பு வராது. ரட்சிப்பு வரணும்னா ரட்சிப்பு வரும் வரைக்கும் காத்திருக்க பழகணும்.
கர்த்தருக்கு காத்திருப்போர் புது பலன் அடைந்து சிறகுகளை அடித்து உயர உயர கழுகுகளைப் போல எழும்புவார்கள். பைபிள் அப்படித்தான் சொல்லுது. காத்திருக்க பழகு. உன் குடும்பம் ரட்சிக்கப்படணும்னா நீ காத்திருக்க பழகணும். தேவ சமூகத்தில் காத்திருக்கணும். ஒரு இரவு முழுவதும் காத்திருக்க தெரியணும். ஒரு பகல் முழுவதும் காத்திருக்க தெரியணும். அப்படி காத்திருந்து ஜெபிக்கிறவங்களுக்கு தான் ரட்சிப்பு கிடைக்கும். இவ்வளோ காத்திருக்க முடியாம அதே நேரம் ஒருத்தருக்கு ஆஸ்பத்திரியில் ஒரு ஐசியூ கேர்ல யூனிட்ல அவங்களை அனுமதிச்சிருக்காங்கன்னா எத்தனை நாள் போய் காத்திருக்கிறீங்க? வராண்டாவிலே உட்கார்ந்துருக்கலையா? என் ஆண்டவர் தருகிற ரட்சிப்பிற்காக ஏன் நீ காத்திருக்கல? அப்போ அந்த ரட்சிப்பிற்காக தேவ சமூகத்தில் காத்திருக்கணும். காத்திருந்தா ரட்சிப்பு கிடைக்கும். அரை மணி நேரம், கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் ஜெபம் பண்றவங்க ரட்சிக்கப்பட முடியாது. அப்ப காத்திருக்கணும். ஒரு நைட்டு முழுசும் காத்திருக்கணுமா? இருக்கணும். ரட்சிப்பிற்காக இருந்தே ஆகணும். எப்ப அவர் வருவார், எப்ப உன்னை தூக்குவார், எப்ப உன்னை தாங்குவார், எப்ப உன்னை கழுவுவார் என்பதை நீ அறியாதிருக்கிறபடியால் அவர் உன்னை ரட்சிக்கிற வரைக்கும் காத்திருக்கிறவர்களுக்கு தான் ரட்சிப்பு கிடைக்கும். அப்போ ரட்சிப்பு ரொம்ப பக்கத்தில் இருக்கு. மூணே நாள் நீங்க காத்திருந்தாலே ரட்சிப்பு வாங்கிடலாம். மூணு நாள் சாப்பிடாம காலை மாலை என்று அப்படியே கண்டினியூ பண்ணி ஜெபத்திலே இருந்து பாருங்க. ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு வெளியே வரும்போது உங்க பேரை கர்த்தர் பரலோகத்தில் வச்சு எழுதியிருப்பார். அதுதான் ரட்சிப்பு. தெய்வம் தருகிற அவருடைய பிரசன்னத்தினால் அந்த ரட்சிப்பு வாங்கணும். அது என் வீட்டுக்கு வரணும், ஆண்டவரே எங்கள் குடும்பத்துக்கு வரணும், அந்த ரட்சிப்பை எங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படி சொல்லி நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபிக்க எழும்புவோம். எல்லாரும் அப்படி எழுந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் எல்லாரும் கண்ணீரோடு ஜெபிக்க போறோம். ஏசப்பா, என் குடும்பத்தில் எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் ரட்சிக்கப்படணும். ஆண்டவரே எங்க வீட்டில் எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் பேழைக்குள் ஏறிக்கொள்ள வேண்டும். பரலோகமாகிய பேழைக்குள் எங்கள் வீட்டார் அனைவரும் ஏறிக்கொள்ளணும். இதுக்காக ஒரு கருத்தோடன் ஜெபம், ஒரு கண்ணீரான ஜெபம், ஒரு ஆத்தும பாரமுள்ள ஜெபம் நமக்குள்ள வரட்டும். இன்னைக்கு உன் கணவன் எங்கே இருக்கிறான், உன் மனைவி எங்கே இருக்கிறாள், உன் பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள், பிள்ளைகளுடைய போக்கு என்ன, அவர்களுடைய நடக்கை என்ன, அவர்கள் வேதத்தை கையில் எடுத்து எத்தனை மாதம் ஆயிற்று, எத்தனை வருடம் ஆயிற்று. உன் புருஷன் பைபிள் படித்ததை பார்த்திருக்கிறாயா? உனக்கு திருமணம் முடிந்து இத்தனை வருடம் ஆச்சு, உன் புருஷன் முழங்காலில் நின்று பைபிள் படித்த நாட்கள் எத்தனை? எழுந்து நின்று பைபிள் படித்த நாட்கள் எத்தனை? யோசித்துப்பார். எப்படி ரட்சிப்பு வரும்? ரட்சிப்பு விலை மதிக்க முடியாத ஒன்று, அது மகத்துவமானது. பைபிள் சொல்லுது அது பெரிதான ரட்சிப்பு. அந்த ரட்சிப்பை குறித்து அசட்டை பண்ணினால் குற்றம் இல்லையா? இன்றைக்கு கண்ணீர் வடி. எத்தனை காலம் இப்படி இருப்போம்? எத்தனை காலம் இப்படி நடப்போம்? நமக்காகத்தானே இயேசு இந்த உலகத்தில் வந்தார். வானத்தையும் பூமியும் படைத்த தெய்வம் மனிதனாகி மனிதனுக்காக மண்ணிலே ரத்தம் சிந்தி மரிக்க வேண்டும் என்று வந்தாரு. அவருடைய வருகையை அற்பமாய் நினைக்கிறாயா? அவருடைய திட்டத்தை அற்பமாய் நினைக்கிறாயா? கதற வேண்டியது நம்முடைய நேரம் அல்லவா? நம்முடைய இருதயம் அல்லவா? எனக்கு அந்த ரட்சிப்பை தந்தீங்க, என் பிள்ளைக்குள்ள இன்னும் வரலையேன்னு ஏன் பாரம் வரல? என் புருஷன் இன்னும் மனம் திரும்பலையே, என் பிள்ளைகள் ஊதாரியாய் நடக்கிறார்களே, இதோ அவருடைய கைகளில் செல் அவர்களை கொன்று கொண்டிருக்கிறது, அவர்கள் கையில் இருக்கிற வலைத்தளம் அவர்களை நரகத்தை நோக்கி இழுக்கிறது, வேத வாசிப்பதை வெறுக்கிறார்களே, தெய்வத்தோடு நடக்கவில்லையே, ஐயோ என் குடும்பம் எப்படி தப்பிக்கொள்ளும்? ஆண்டவரே என் வீட்டாருக்காக கண்ணீர் வடிக்க இதோ நான் இந்த இடத்தில் வந்திருக்கிறேன், என் குடும்பத்தாருக்காக கண்ணீர் வடிக்க நான் இந்த இடத்தில் வந்திருக்கிறேன், எனக்கு உதவி செய்யும். அழு அழு, வாய் திற, உள்ளம் திற. இப்படி அல்ல. ஒரு தாய்க்கு கர்ப்ப வேதனை வரும்போது அவளுடைய அலறல் ஒன்று உண்டு, அது கேட்க கூடாதபடி லேபர் ரூமை முழுக்க முழுக்க சத்தம் வெளியே வராமல் சவுண்ட் ப்ரூஃப் பண்ணி இருப்பார்கள். அவ்வளவு வலியோடு அவள் கத்தினால் தான் ஒரு குழந்தை பிறக்கும் என்பது சுபாவத்தின்படி உனக்கு தெரியாதா? பின் ஏன் அழவில்லை? ஏன் உன் கணவனுக்காக கண்ணீர் வடிக்கவில்லை? உன் மனைவிக்காக கண்ணீர் வடிக்கவில்லை? உன் பிள்ளைகளுக்காக ஏன் கண்ணீர் வடிக்கவில்லை? ஆண்டவரை பார்த்து கதறு. என் வீட்டுக்கு ரட்சிப்பு கொடுங்க, என் வீட்டுக்கு ரட்சிப்பு தாங்க, என் புருஷனுடைய பெயரை ஜீவ புத்தகத்தில் எழுதுங்க. ஆண்டவரை இந்த வருடத்திலே என் புருஷன் மனம் திரும்பும்படி ஒரு ஏவுதல் உண்டாவதாக. நானும் என் கணவனும் என் பிள்ளைகளும் கரத்தை பிடித்து கொண்டு ரா முழுவதும் காத்திருந்து உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிற கிருபை எங்களுக்குள் வருவதாக. வாய் திறந்து கேள், வருவதாக. ஆண்டவரே, எளிதாய் எங்களுக்கு ரட்சிப்பை வைத்திருக்கிறீர். அவைகளை அசட்டை பண்ணி உம்முடைய பொறுமையை அற்பமாய் கண்டால் நான் குற்றவாளி தானே. ஆண்டவரே என்னை மன்னியும். கதறு கதறு கதறு. ஆண்டவரை பார்த்து கேளு. எனக்கு ரட்சிப்பு வேணும், என் குடும்பத்துக்கு ரட்சிப்பு வேணும், என் பிள்ளைகளுக்கு ரட்சிப்பு வேணும். ஆண்டவர் அந்த கிருபையை தருவீராக. நீ அழுகிற அழுகதான் கர்த்தருடைய காதிலே செல்லுகிற சத்தம், அதுதான் உன்னை காக்கிறது. மகளே, கண்ணீர் சிந்தி அழுது ஜெபிக்க பழகு. ஆத்தும பாரத்தோடு ஜெபிக்க பழகு, பழகு, பழகு. உள்ளம் திறந்து ஜெபிக்க பழகு.
ஆத்தும பாரத்தோடு ஜெபிக்க பழகு. கர்த்தர் உன்னை நினைத்திருக்கிறார். உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் ரட்சிக்கப்படாம இந்திய தேசம் ரட்சிக்கப்பட்டு உனக்கு என்ன லாபம்? ஆண்டவர்கிட்ட கதறு, கதறு. என் குடும்பம் மனம் திரும்பட்டும், என் பிள்ளைகள் மனம் திரும்பட்டும், என் வீட்டார் மனம் திரும்பட்டும். ஒன்னோ ரெண்டோ மூன்றோ இரவுகள் காத்திருந்தால் ரட்சிப்பை வாங்கிக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட இரவுகள் தந்திருந்தும் நான் அவைகளை வீணடித்து போட்ட பாவத்திற்காய் மன்னியும், மன்னியும். எங்கள் குடும்பத்தார் முழுவதும் ரட்சிக்கப்பட ஆண்டவர் இரக்கம் பாராட்டுவீராக. எங்கள் மேலும் அது நீடிய தயவை வைப்பீராக. உமது பிள்ளைகளை கண்ணோக்கி பார்ப்பீராக. எல்லா மகனும் மகளும் ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவர் இரக்கம் பாராட்டுவீராக. ஆண்டவரே, எங்கள் தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாக எங்களை இன்னும் வல்லமையாய் எங்கள் குடும்பத்தை ஆண்டவருக்குரிய குடும்பமா பயன்படுத்தும்படி இதோ நாங்கள் அழுகிறோம். எங்க வீட்டுக்கு ரட்சிப்பு வேணும். இந்த வருஷத்துல எங்க வீட்டில் உள்ள அத்தனை பேரும் ரட்சிக்கப்படணும். வாய் திறந்து தீர்மானம் எடுங்க. இந்த வருஷத்துல எங்க வீட்டில் உள்ள அத்தனை பேரும் ரட்சிக்கப்படணும். இந்த வருஷத்துல எங்க வீட்டில் உள்ள அத்தனை பேரும் ரட்சிக்கப்படணும். அதற்கான கிருபை எங்களுக்கு உண்டாவதாக, அதற்கான வலிமை எங்களுக்கு உண்டாவதாக, அதற்கான விசுவாச ஜெப வைராக்கியம் எங்களை பற்றி பிடித்துக் கொள்ளுவதாக. நீர் கிருபை செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.